இருபத்தி ஐந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நற்செய்தி வாசகம். நாம் குறுகிய வாசகத்தை இன்று எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. இயேசு கிறிஸ்தின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவினால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களுடைய பாவங்களிலிருந்து அவர் மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, குழந்தை இயேசுவின் அன்பு பக்தர்களே, இன்று உலகம் முழுவதும் ஆவலுடன் காத்திருந்த மாபெரும் பெருவிழாவான கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நாம் இன்று கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகமெங்கும் நம்முடைய உறவுகள் எங்கும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கிற இந்த ஒரு நாள் கடவுள் நம்மிடம் அருகே வந்துள்ளதை நமக்கு தெரியப்படுத்துகிறது. நம்மில் வாசம் செய்ய போகின்ற குழந்தை இயேசுனுடைய வருகையை நாம் இன்று கோலாகலமாக கொண்டாடுகின்றோம். இந்த புனித இரவிலும் இந்த புனித நாளிலும் திரு அவையானது நம் அனைவரையும் ஆழ்ந்த விசுவாசத்துடன் மகிழ்ச்சி இருக்க நம்மை அழைக்கிறது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியை தேடி வாழ்கின்றான். இது மகிழ்ச்சியை வாழ்க்கையில் பெறுவதற்காக பலவிதமான போராட்டங்களை, சவால்களை, வெறுப்புகளை, பகைமைகளை, வேதனைகளை, நோய்களை, பிரச்சனைகளை, இன்னும் சமுதாயத்தில் ஒருவன் சந்திக்கின்ற பலவிதமான இக்கட்டான சூழ்நிலையும் கூட மனிதன் எப்படியாவது மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதற்காக உறவை ஏற்படுத்துகின்றான். அந்த உறவை நன்றாக பாதுகாப்பதற்காக பலப்படுத்துவக சம்பாதிக்கின்றான். பலவிதமான போராட்டங்களில் இருந்தும் எப்படி ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை தேடுவதே வாழ்க்கையாக மனிதர்கள் கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட வாழ்க்கை சூழ்நிலையில் உலகெங்கும் ஆனந்தத்தில் திளைக்கின்ற இந்த ஒரு வேளையில் மனிதராக இறைவன் இந்த உலகில் வந்திருக்கின்றார். தமக்களித்திருக்கின்ற வாக்குறுதிக்கு வழியாக ஆதியாகமத்தில் மனிதர்கள் பாவத்தினால் விரட விரட்டியடிக்கப்பட்ட அந்த தோட்டத்திலிருந்து ஒரு நற்செய்தியை இறைவன் அவர்களுக்கு அளிக்கின்றார். அதுதான் தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு வர வைக்கின்ற ஒரு நற்செய்தி. அந்த ஒரு நற்செய்தியானது இன்று நமக்கு முன்பாக நிறைவேற்றப்படுகிறது. அன்று உலகமே அமைதியில் மூழ்கியிருந்த அந்த இரவில் மேய்ப்பர்களைப் போல நாமும் இன்று கடவுளின் குரலை கேட்பதற்காக இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் நாம் வந்திருக்கின்றோம். உலகமெங்கும் இருளில் நடந்த மக்கள் ஒரு பெரிய ஒளியை கண்டடைகிறார்கள். அதுதான் அனைத்து ஆலயங்களிலும் நம் வீடுகளிலும் அந்த மிட்நைட் இரவிலும் கூட நாம் வெளிச்சத்தை பார்க்கின்றோம். இந்த வெளிச்சமானது மகிழ்ச்சியின் ஒளியாக, அமைதியின் ஒளியாக, அன்பின் ஒளியாக நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதற்காக நாம் இறைவனிடத்தில் செபிக்க இன்று கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இப்பேற்பட்ட உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் இந்த மகிழ்ச்சியை தொலைத்து தான் வாழ்கின்றோம். மகிழ்ச்சி இன்று எங்கு இருக்கிறது? என்னுடைய வேலையில் இருக்கிறதா? என்னுடைய உறவில் இருக்கிறதா? என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறதா? என்னுடைய நண்பர்களுடைய மத்தியில் இருக்கிறதா? நான் செய்கின்ற தொழிலில் இருக்கிறதா? நான் படிக்கின்ற படிப்பில் இருக்கிறதா? இது போன்ற பலவிதமான கேள்விகள் எழும்புகிறது. ஏனெனில் நாம் மகிழ்ச்சியை தொலைந்து தான் இருக்கின்றோம். மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கையில் தான் இருக்கின்றோம். சாதாரணமாக ஒரு பிளாஸ்டிக் புன்னகையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடங்குகின்றோம், முடிக்கின்றோம். ஆக நம்முடைய மகிழ்ச்சி எப்பொழுது உலகின் மீதும் புகழின் மீதும் பெயரின் மீதும் பொருட்கள் மீதும் வந்ததோ அப்பொழுதிலிருந்து உண்மையான நிலையான மகிழ்ச்சியை நாம் தொலைத்து தான் வாழ்கின்றோம். இந்த நிலையான மகிழ்ச்சியை நமக்கு அளிக்கின்ற ஒரே நபர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியை ஏற்படுத்துபவர், அமைதி இளவரசராக எப்பேற்பட்ட இருளாக இருந்தாலும் ஒளியை தருகின்ற ஒரு மகிழ்ச்சியின் வேந்தனாக இன்று குழந்தையாக நம்முடைய மனதிலும் நம்முடைய குடில்களிலும் ஆலயங்களிலும் பிறந்திருக்கின்றார்.
நாம் எப்பொழுதெல்லாம் இறைவனுடைய அன்பை துண்டிக்கின்றோமோ, மனித வாழ்க்கை கடவுளிடமிருந்து துண்டிக்கப்படுகின்ற பொழுது இந்த மகிழ்ச்சியானது மெதுவாக நம்முடைய வாழ்க்கையில் மறைந்து போகிறது. நமக்கு இருக்கின்ற வேலைப்பாடுகளில் இறைவனுக்கு நேரம் அளிக்காத அந்த ஒரு தருணத்தில் மகிழ்ச்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி விடுகிறது. ஆனால் எப்பேற்பட்ட மங்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நுழைந்த அந்த பாவமானது நம்மை விட்டு அகலும். நாம் தொலைத்த மகிழ்ச்சியானது நமக்கு கிடைக்கும். நம்முடைய அடிமைத்தனம், சிறை வாழ்வு, துன்பம், நீண்ட நேரம் நமக்கு இருக்கின்ற வலிகள், வேதனை அனைத்துமே மறைந்து போகும். காரணம், இறைவன் நம்மிடம் வந்திருக்கின்றார். இம்மானுவேல் கடவுள் நம்மிடத்தில் பிறந்திருக்கின்றார். ஆகவே நாம் இரவெல்லாம் அழுகையில் இருந்தாலும் காலையில் மகிழ்ச்சியை நாம் அடைவோம் என்பதை தான் இந்த கிறிஸ்து பிறப்பின் விழா நமக்கு அளிக்கின்றது. அன்று காரில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான கார் இருள்கள் இருக்கின்றது. இந்த கார் இருள்கள் அனைத்தையும் அகற்றுகின்ற பேரொளியாக இறைவன் இன்று பிறந்திருக்கிறார். அந்த பிறப்பில் தான் நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. இது ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்பு. நாமும் பல நிலைகளில், பல வேலைகளில், பல மாதங்களில், வாரங்களில் எப்பொழுது நான் மகிழ்ச்சி அடைவேன், எனக்கு மகிழ்ச்சி எப்பொழுது கிடைக்கும், எனக்கு எப்பொழுது நிம்மதி கிடைக்கும், அமைதியான வாழ்க்கை எனக்கு எப்படி கிடைக்கும் என்று பல விதத்தில் கேள்வியோடும் ஏக்கங்களோடும் ஒவ்வொரு நாளையும் நாம் செலவிடுகின்றோம். அத்தகைய நிலையில் இருக்கின்ற நமக்கு இன்று ஒரு பெரிய அதிசயமாக, ஆச்சரியமாக, அன்பின் பரிசாக இறைமகன் இயேசு நமக்காக பிறந்திருக்கின்றார். நமக்கு மகிழ்ச்சி அளிப்பதற்காக பிறக்கின்றார். நமக்கு அமைதியை அளிப்பதற்காக பிறந்திருக்கின்றார். அவர் மாட மாளிகையில் பிறக்கவில்லை, மாட்டு தொழுவத்தில் பிறந்திருக்க, நம்முடைய எளித எளிய மனதில் பிறந்திருக்கின்றார். நம்முடைய கடினமான இதயத்தை அகற்றிவிட்டு, கல்லான இதயத்தை அகற்றிவிட்டு ஒரு எளிய இதயத்தை நாம் பெற்றிருக்கின்ற பொழுது இறைவன் அந்த எளிய இதயத்தில் பிறந்திருக்கின்ற அந்த மேய்ப்பர்கள், ஆடு மேய்ப்பவர்கள் உள்ளமானது எளிமையாக இருந்ததினால் அவர்களுக்கு அந்த நற்செய்தி முதன் முதலாக அளிக்கப்படுகிறது. ஆக இன்று நாமும் அவர்களைப் போல எளிய இதயத்தில் இருக்கின்ற பொழுது, எளிய மனங்களை கொண்டிருக்கின்ற பொழுது, பாவமில்லாத வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற பொழுது, இறைவனுக்கு முன்பாக தூய்மையாக நாம் வாழ்கின்ற பொழுது இறை இறைவன் நம்மிடத்தில் பிறக்கின்றார். இயேசு எங்கு சென்றாலும் மகிழ்ச்சி அவரை பின்தொடர்ந்ததுதான் நாம் நற்செய்தியில் வாசிக்கின்றோம். நோயாளிகள் குணமடைகிறார்கள், பாவிகள் மன்னிக்கப்படுகிறார்கள், வழி தவறியவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள், உடைந்தவர்கள் மீட்கப்படுகிறார்கள். அதை தான் இறைவன் இன்று நமக்கு அளிக்கின்ற மாபெரும் பரிசு. இறைவன் நம்மிடத்தில் வருகின்ற பொழுது மகிழ்ச்சி நம்மிடத்தில் வருகின்றது. எவ்வாறு சிமியோன் அந்த குழந்தையை தன்னுடைய கரத்தில் ஏற்றி எல்லா மக்களுக்கும் ஒளியாக இறைவன் இருக்கிறார், அதில் அவர் ஆனந்தத்தை கொண்டிருப்பதை லூக்கா நற்செய்தியால் நமக்கு அளிக்கின்றார். அது போன்றுதான் இன்று நாம் குழந்தை இயேசுவை நம் கரங்களை தொடுகின்ற பொழுது, குழந்தை இயேசுவை நாம் தூக்குகின்ற பொழுது, அவரை நம்முடைய இதயத்தில் சுமக்கின்ற பொழுது எண்ணற்ற மகிழ்ச்சியானது நமக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய துக்கங்கள் ஒவ்வொன்றாக மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது. ஆக இன்று நமக்கு இறைவன் அளிக்கப் போகின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியானது அவருடைய பிரசன்னம். கடவுளுடைய உடனிருப்பில் நாம் மகிழ்ச்சி அடையப் போகின்றோம். கடவுள் இனி தூரத்தில் இருக்க மாட்டார். நம்மிடத்தில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இதயத்தில் பயணிக்கப் போகின்ற ஒரு கடவுளாக இருக்கிறார். ஆக இனிமே நம்முடைய வாழ்க்கையில் மன்னிப்பு, ஒரு புதிய தொடக்கத்தை நாம் காணப்போகின்றோம். அதற்கு நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நம்முடைய குறைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், கஷ்டங்கள் பெரிய அளவில் இருந்தாலும் அனைத்தையும் பனி போல இறைவன் தகர்த்தெறிந்து அதை உருகி விடுவார். ஆகவே இதை நாம் நம்ப வேண்டும். ஆக இன்று நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தனிமை, போராட்டம், பயம் எதுவாக இருந்தாலும் இனி நாம் தனியான ஆள் இல்லை. இறைவன் நம்மிடத்தில் பிறந்திருக்கிறார், நமக்காக பிறந்திருக்கிறார், நமக்கு ஒரு உறவு வந்திருக்கிறது. அந்த உறவு தான் மகிழ்ச்சியாக மாறுகிறது. இறைவன் நம் நம்முடைய இதயத்தில் வாழப்போகின்ற இறைவனாக, நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கை சூழ்நிலை சந்திக்கப் போகின்ற இறைவனாக நமக்கு முன்பாக அவர் போராடப் போகின்றார். நமக்கு முன்பாக அவர் வழிகாட்டப் போகின்றார். நம்முடைய வாழ்க்கையை சீரமைக்கப் போகின்றார். பள்ளங்கள் அனைத்தையுமே நிரம்ப போகிறது. கோரு கரடு முரடான பாதைகள், கோணலானவைகள் அனைத்துமே சரி செய்யப்பட போகிறது. இன்று என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு புதிய மாற்றத்தில் கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே இன்று இப்பேற்பட்ட அதிசயத்தை அளிக்கப் போகின்ற இறைவனை நாம் சுமக்கின்ற பொழுது, நாம் அந்த மகிழ்ச்சியை பெறுகின்ற பொழுது, இந்த மகிழ்ச்சி இன்று பிறருக்கும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியின் செய்தியாக மாற வேண்டும். என்னில் நான் மாற்றத்தை கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நான் கொண்டிருக்க வேண்டும். இந்த மாற்றமானது என்னுடைய குடும்பத்தை இன்று மகிழ்ச்சி அடைய போகிறது. இந்த மாற்றமானது என்னுடைய உறவுகளை மீண்டும் சேர்க்கப் போகிறது. இந்த மாற்றமானது என்னுடைய உறவில் இருக்கின்ற விரிசல்களை சரி செய்ய போகிறது. ஆகவே நான் மகிழ்ச்சியின் மனிதராக மாறி என்னுடைய மகிழ்ச்சி, நான் உணர்ந்து கொண்ட மகிழ்ச்சியானது பிறருக்கு நான் பகிரப் போகிறேன். பிறரோடு நான் வாழப் போகிறேன். பிறரை அன்பு செய்ய போகிறேன். பிறரை மன்னிக்கப் போகிறேன். பிறரோடு ஒன்றாக இணைந்து வாழப் போகிறேன். ஆகவே அவசரப்படாமல், கோபப்படாமல், மனக்கசப்பு அடையாமல் இனி என்னுடைய வாழ்க்கையில் நானும் என்னை சார்ந்திருக்கிற என் வீட்டாரும், என்னுடைய உறவினர்களும், என் நண்பர்களும், ஏன் என்னுடைய எதிரிகளுக்கு கூட நான் மகிழ்ச்சி அடைய வைக்கப் போகிறேன் என்ற ஒரு குறிக்கோளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சியின் விழா, இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வானத்துதர் இடையர்களுக்கு அளித்த காட்சி மூலமாக மாபெரும் நற்செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த மாபெரும் நற்செய்திதான் ஆண்டவர் அளிக்கின்ற மகிழ்ச்சி. இன்று நீ நீங்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியின் பிள்ளைகளாக பிறக்கப் போகிற இறைவன் மட்டும் இன்று பிறக்கவில்லை, அவருடைய அவருடன் சேர்ந்த மகிழ்ச்சியும் பிறந்தது. அதே இறைவன் இன்று நம்மையும் பிறக்க வைக்கப் போகிறார். நம்மை பிறப்பை ஆசீர்வதிக்கப் போகிறார். நம்முடைய பிறப்பானது ஆசீர்வதிக்கப்பட்ட பிறப்பாக, மகிழ்ச்சியின் பிறப்பாக உருவெடுக்கப் போகிறது. ஆகவே இன்று நாம் பிறருக்கு நம்முடைய நேரத்தை அளிப்போம், பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவோம், கடவுளை மகிமைப்படுத்துவோம், அவரை நாம் புகழ்ந்து பாடுவோம். இதன் மூலமாக அந்த மகிழ்ச்சியானது இன்று பிறரிடத்தில் பரவப் போகிறது. நான் பிறரை மன்னிக்கின்ற பொழுதும், பிறருக்கு என்னுடைய நேரத்தை ஒதுக்கின்ற பொழுதும், நன்றி உணர்வோடு பிறரோடு வாழ்கின்ற பொழுதும், குடும்பமாக ஜெபிக்கும் பொழுதும், ஏழைகள் மற்றும் தனிமையில் இருப்பவரோடு நான் இரக்கம் காட்டுகின்ற பொழுதும், என்னுடைய வீடானது ஒரு சிறிய பெத்லகேமாக மாற வேண்டும். என்னுடைய வீட்டில் இன்று ஒரு நபரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய உறவில் இன்று ஒரு நபரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய சமுதாயத்தின் ஒரு நபரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இப்பேற்பட்ட பலவிதமான ஒரு சில சிறிய செயல்களின் மூலமாக கடவுளுடைய உடனிருப்பை நான் உணர்ந்தது மட்டுமில்லாமல் என்னுடைய உடனிருப்பை மற்றவர்கள் இன்று உணர்ந்து கொள்ள எல்லா விதமான கிருபையை நாம் புரிந்து கொள்ள தூயாவின் வல்லமை நாம் நாம் நிரப்பப்பட வேண்டும். குழந்தை இயேசு நம் ஒவ்வொருடைய உள்ளத்தில் பிறந்திருக்கின்றார். பிறந்திருக்கின்ற குழந்தை இயேசுடைய மகிழ்ச்சியை நான் உணர்ந்து அந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே இந்த மகிழ்ச்சியின் பெயர்தான் இயேசு. ஆக இயேசுவை சுமந்த பிள்ளைகளாக, இயேசுவை கொண்டு செல்கின்ற பிள்ளைகளாக, இயேசுவோடு வாழ்கின்ற பிள்ளைகளாக மகிழ்ச்சி நிலைத்திருப்போம். நம்முடைய துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறும். நாமும் மகிழ்ச்சியான பிள்ளைகளாக மகிழ்ச்சி என்ற புதிய பெயருடன் இந்த நாளை இறைவனிடத்தில் சமர்ப்பித்து ஜெபிப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அன்பு ஆண்டவரை, அன்பின் தெய்வீக பிறப்பிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம், வாழ்த்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம். குழந்தை இயேசுவை எங்கள் அனைவருடைய மகிழ்ச்சிக்காக ஏற்படுத்தினீரே, எங்கள் அனைவருடைய மகிழ்ச்சிக்காக இந்த உலகில் வர வைப்பதற்கான சித்தம் செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறி இந்த நாள் முழுவதும் குழந்தை இயேசுனுடைய பிரசன்னத்தினால் எங்களை காத்தருள, எங்களை சூழ்ந்தருள இறைவா உம்மை பார்த்து செபிக்கின்றோம். உலகினுடைய பேரின்பத்தை தந்த இந்த மகிழ்வான கிறிஸ்து பிறப்பு காலை வேளையை எங்களுக்கு அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இருள் சூழ்ந்த இந்த உலகில் ஒளியாக, நம்பிக்கையற்ற எங்களுடைய இதயங்கள் நம்பிக்கையாக இப்படி ஒரே பேரான இயேசுவை மகனை எங்கள் அனைவருக்கும் பரிசாக அளித்த அளவற்ற அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ எல்லா இனத்தாருக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்ற நற்செய்தி எங்களுக்கு அளிக்கின்ற கூறிய அன்பு ஆண்டவரே, அந்த மகிழ்ச்சியின் நற்செய்தி இன்று எங்களுடைய இல்லங்களில் ஒலிக்கட்டும், எங்களுடைய செவிகளில் ஒலிக்கட்டும், எங்களுடைய இதயங்களில் ஒலிக்கட்டும். நாங்கள் மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றிருக்கின்ற பிள்ளைகளாக எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தலும் ஆண்டவரே. இன்றைய எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையில் பலவிதமான கவலைகளினால், போராட்டங்களினால் மகிழ்ச்சியை தொலைத்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களால் முழுவதுமாக எதிலையும் மகிழ்ச்சி அடைய முடியாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் இருந்திருக்கின்றோம். மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த அந்த எளிய பாலகன் இன்று எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியின் நற்செய்தியை அளிப்பதை நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம். அந்த குழந்தைக்கு முன்பாக நாங்கள் மண்டையிட்டு செபிக்கின்றோம். எங்கள் அனைவரை, எங்கள் குடும்பத்தை, எங்களுடைய இதயத்திற்கு நடுவே உம் அன்பு மகன் இயேசுவை பிறக்க வையும். மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி எங்களுக்கு தாரும். இழந்த எங்கள் குடும்பத்துடைய மகிழ்ச்சியை மீட்டெடுக்க எங்களுடைய பிரிவினைகள் அனைத்தும் நீங்கி சமாதானமும் என் குடும்பத்தின் நிலவ, வெறுப்புகள் நீங்கி அன்பு நிலை பெற, எங்களுடைய வாழ்க்கையுடைய கவலைகள் நீங்கி பேர் இன்பத்தை நாங்கள் கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்தலும், எங்களோடு வாழ்ந்து எங்களோடு தங்கி அருளும். இம்மானுவேல் கடவுளை போன்று எங்களோடு தங்குகின்ற இறைவனாக மீண்டுமாக எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றிட எங்களோடு பயணித்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிற்காக, இந்த நாளில் நாங்கள் சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நபர்கள், வாழ்த்து சொல்ல போகின்ற ஒவ்வொரு நபரிடத்தில் உமது மகிழ்ச்சியை நாங்கள் வெளிப்படுத்த, உமது ம அமைதியை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவியாக வாரும். எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலையும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற இந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய திருக்கரம் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி உம்முடைய குழந்தை இயேசுடைய பிரசன்னத்தினால் இவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பட்டும் ஆண்டவரே. ஆகவே இன்றைய நாளில் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமைய நோயுற்றிருப்பவர்களுக்கு சுகத்தை அளித்தருளும், வறுமையில் இருப்பவருக்கு தேவைகளை பூர்த்தி செய்தலும், தனிமையில் இருப்பவர்களுக்கு உமது பிரசன்னத்தை தாரும் ஆண்டவரே. எப்பொழுதும் நீர் இருக்கின்ற உமது உடனிருப்பு இருக்கிறது என்பதை இந்த கிறிஸ்து பிறப்பு நற்செய்தியானது எங்களுக்கு உதவியாக இருக்கட்டும். ஆகவே இந்த ஒரு வருடம் இந்த கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சியின் விழாவானது எங்களுடைய வாழ்க்கைய குடும்பத்தில் ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு மன மாற்றத்தை நாங்கள் கண்டறிய எங்களோடு பயணித்தருளும், எங்களுடைய இல்லங்களில் பிறந்தருளும், எங்களுடைய வாழ்க்கையில் பிறந்தருளும், எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் பிறந்தருளும், நாங்கள் சந்திக்கப் போகின்ற போராட்டங்கள் சவால்களில் பிறந்தருளும். அவ்வாறு இந்த பிறப்பை நாங்கள் உணர்கின்ற பொழுது மகிழ்ச்சியை எங்களால் காண முடியும்.
அமைதியை எங்களால் காண முடியும். எங்களால் உம்மை எப்பொழுதுமே நேசிக்க அன்பு செய்ய முடியும். ஆகவே இனி வரும் காலங்களில் உம்மை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கையை, உம்மை பற்றி கொள்கின்ற வாழ்க்கையை நாங்கள் கொண்டிருக்க குழந்தை இயேசுவின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு அளித்தலும், எங்களை பிறப்பை ஆசீர்வதித்தலும், எங்களுடைய வாழ்க்கையை சூழ்நிலைகளை ஆசீர்வதித்தலும், எங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை அனுபவங்களை ஆசீர்வதித்து உமது பிரசன்னத்தோடு இந்த நாளை நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களுக்கு உதவியாக வாரும். எம்மில் பிறந்தருளும் பாலன் இயேசுவே. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.